மதுரை பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் ஒரு தனியார் கல்லூரியில் பயிலும் 4 மாணவிகளிடம் தவறாக பேசிய பேராசிரியை நிர்மலா தேவியின் ஆடியோ சமீபத்தில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது நிர்மலா தேவி கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். அவரின் குடும்ப பின்னணி பற்றி பார்ப்போம். மதுரைக்கு அருகில் சொக்கலிங்கபுரத்தை பூர்வீகமாக கொண்ட நிர்மலா தேவி மெத்த படித்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர். அவரது பெற்றோர்கள் இருவருமே தலைமை ஆசிரியர்கள். அருப்புக்கோட்டை கான்வென்ட்டில் பள்ளி படிப்பை முடித்த நிர்மலா தேவி மதுரை பல்கலைக்கழகத்தில் MA, MPhil, PhD போன்ற மேற்படிப்புகளை முடித்து கணிதத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். பின்பு தான் பயின்ற பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியிலேயே உதவி பேராசிரியையாக பணியில் சேர்ந்தார். இவரின் கணவர் நகராட்சியின் கான்ட்ராக்டராக செயல்பட்டு வந்தார். வேலை பார்க்கும் இடங்களில் நிர்மலா தேவிக்கு பிற ஆண் நண்பர்களுடன் ஏற்பட்ட நெருக்கம் காரணமாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு நிர்மலா தேவியை பலமுறை எச்சரித்தும் திருந்தாததால் விவாகரத்து செய்தார் அவரது கணவர். நிர்மலா தேவிக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவரது பராமரிப்பில் வளர்ந்தால் மகள்களின் பழக்க வழக்கமும் கெட்டுவிடும் என்று தன்னுடைய பராமரிப்பிலேயே வளர்த்து வருகிறார் நிர்மலா தேவியின் முன்னாள் கணவர். நிர்மலா தேவி இதுபோன்று மாணவிகளை தவறான வழியில் ஈடுபடுத்துவதும் மறுத்தால் மதிப்பெண்களில் கை வைப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்ததாலேயே இந்த 4 மாணவிகளும் தங்களது வாழ்க்கையும் கெட்டுவிடக்கூடாது என்று துணிச்சலுடன் நிர்மலா தேவியின் ஆடியோவை வெளியிட்டு உள்ளனர்.